Hi friends, வணக்கம். Welcome back to our channel DDs CookBook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான சில sewing tips and ideas தாங்க நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப் வந்துட்டு எப்போவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பயஸ் ஸ்ட்ரிப்பை வந்துட்டு நம்ம எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி கிளாத்தை வந்துட்டு வச்சிடணும். அதுக்கப்புறம் க்ராஸாக ஒரு ஸ்டிச் போட்டுட்டு எக்ஸஸ் கிளாத்தை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ப்ரிட்டி சைடில் ஒரு ஃபினிஷ் ஸ்டிச் கொடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. இந்த பயஸ் ஸ்ட்ரிப்பை வந்துட்டு சூப்பராக ஃபினிஷ் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக இது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற டிப் வந்துட்டு ப்ளவுஸுக்கான டிப் தான்.
இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட டாட்ஸை நான் வந்துட்டு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சைடும் நம்மளுக்கு வந்துட்டு இதே மார்க்கிங் வேணும். ஸோ அதுக்காக நம்ம திரும்ப வரையாமல் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். நம்ம டாட்ஸ் மார்க் பண்ண பீஸை இன்னொரு பீஸ் மேலே வச்சுட்டு நல்லா நம்ம கை யூஸ் பண்ணி இந்த மாதிரி 4 பக்கமும் டேப் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த டாட்ஸ் வந்துட்டு பக்காவாக இந்த சைடு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு தெரியுதா? இப்போ இதுக்கு மேலே நம்ம சாக் வச்சு வரைஞ்சிட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிடும்.
இது போல் ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற டிப் வந்துட்டு குர்த்திக்காகட்டும் ப்ளவுஸ்க்காகட்டும் ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். இன்விசிபிள் ஷோல்டர் அட்டாச் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இந்த மாதிரி ஷோல்டரை அட்டாச் பண்ணும்போது ரொம்பவே நீட்டாக இருக்குங்க அதோட ஃபினிஷிங். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் இந்த மாதிரி பின் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த ஸ்டிச் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிங்கன்னா அவ்வளவு தான். இன்விசிபிள் ஸ்டிச்சை சூப்பராக போட்டுடலாம். நூலும் தெரியாது, அந்த ஸ்டிச்சஸும் தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் வந்துட்டு ரொம்ப சிம்பிளான நெக்லைனை எப்படி கரெக்டாக வரைகிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வந்துட்டு எவ்வளோ லென்த் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட நெக்லைனை மார்க் பண்ணிவிட்டு நெக் ஓப்பனையும் அதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அந்த ஜாயிண்ட்லேருந்து 1 இன்ச் அளவு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வரைவோம். பட் இப்படி வரையாமல் நம்ம வந்துட்டு அந்த லைன்லேருந்து ஹாஃப் இன்ச் தள்ளி மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து கர்வ்டாக கொண்டு வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஃபினிஷிங் வந்துட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணுறப்போ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் வந்துட்டு ப்ளவுஸ்க்காகட்டும் குர்த்திக்காகட்டும் நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ அடுத்ததுக்கு நம்ம போயிடலாம். இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மெட்டீரியலோட பார்டர் பார்த்தீங்கன்னா 5 இன்ச்சுக்கு மேலே இருக்குது. கிட்டத்தட்ட 5.5 இன்ச்சஸ் கிட்டே இருக்குது. ஸோ வந்துட்டு கஸ்டமர் வந்துட்டு இவ்வளோ பெருசு பார்டர் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்துட்டு 3 இன்ச்சஸாக குறைக்க போகிறேன். அதுக்கு பாருங்கள், பார்டரில் நம்ம வந்துட்டு 3 இன்ச்சஸை அங்கங்கே மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வீடியோவில் காட்டுற மாதிரி அந்த மார்க்கிங்லேருந்து ஃபோல்டிங்கை எடுத்துகிட்டு வந்து மேலே இந்த மாதிரி கொடுத்து எல்லா இடத்துலையும் பின் பண்ணிவிட்டு மிஷினுக்கு எடுத்துகிட்டு போய் தைச்சிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்துட்டு மடித்து தைச்சோங்கிற அளவுக்கு தெரியவே தெரியாது. ரொம்பவே நீட்டாக இருக்கும் இந்த ஃபினிஷு. ஸோ உங்களுக்கு வந்துட்டு 3 இன்ச் ஆனாலும் சரி, இல்லை 2 இன்ச்சுக்கு கொண்டு வரனாலும் சரி, இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயம் நீட்டாகவும் இருக்கும்.
இங்கே நான் வந்துட்டு ப்ளவுஸுக்கு செஞ்சு முடிச்சிருக்கேன். ஆனால் நீங்கள் வந்துட்டு குர்த்தி, லெஹங்கா இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் ட்ரை பண்ணலாம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சதான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்தது வந்துட்டு நம்ம ஒரு ஸ்லீவ் கட்டிங்க்கு போக போகிறோம். இது வந்துட்டு அம்பர்லா ஸ்லீவ்ஸ் கட்டிங். குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி நம்ம வேர் பண்ணும்போது. ஸோ இதுக்கு வந்துட்டு கிளாத்தை நாலாக மடிச்சுட்டு தேவையான லென்த்து கொடுத்து நம்ம ரவுண்டாக வீடியோவில் பார்த்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி 2 ரவுண்டு பீஸ் கிடைக்கும். இப்போ வந்துட்டு இந்த 2 பீஸோட ஓரத்தையும் நம்ம வந்துட்டு பீக்கோ அடித்து ஃபினிஷ் பண்ணிக்கணும். பீக்கோ அடிக்கும்போது ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டுத்துலேயும் அடித்து முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு அடுத்தது மேலேருந்து ஒரு 3 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு நம்மளோட கிளாத்தை கீழேருந்து கொண்டு வந்து இந்த மாதிரி மடிச்சிடணும். அதுக்கப்புறம் 2 சைட்லையும் பின் போட்டுருங்க. அப்புறம் திரும்பவும் ஒரு மடி மடிச்சுட்டு அதை ரெடியாக வச்சுக்கணும். அடுத்த ஸ்டெப் வந்துட்டு நம்ம ஹார்ம் ஹோலை மெஷர் பண்ணிக்கணும். அந்த டேப்பில் வந்துட்டு நாலாக மடிச்சுட்டு நம்ம இங்கே ஸ்லீவ்ஸை வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கே வந்துட்டு அதை மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி கட் பண்ணிட்டோன்னா அவ்வளோதாங்க. இதை வந்துட்டு இப்போ ஹார்ம் ஹோலை வச்சு ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரான அம்பர்லா ஸ்லீவ்ஸ் ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நான் உங்களுக்கு காட்ட போகிற டிப் வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பாருங்கள், அங்கரக்கா மாடல். இது வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும் குர்த்தியாக ஸ்டிச் பண்ணும்போது. அது பாருங்கள், பேப்பர் கட்டிங்லாம் நான் உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக காட்ட போகிறேன்னு. ஸோ நம்ம பேப்பரை நான் காட்டின மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. 4 இன்ச்சஸ் விட்டுட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பாடி மெஷர்மெண்ட்டை ட்ரா பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிட்டோன்னா அவ்வளோதாங்க. ரொம்ப சுலபமாகவே நம்மளுக்கு வந்துட்டு இந்த மாடல் ரெடி ஆயிடும். இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணிவிட்டு இதை எப்படி வைக்கணும்னு காட்டுறேன். நான் வந்துட்டு பேப்பரில் கட் பண்ணி காட்டுறேன். நீங்கள் வந்துட்டு டைரெக்டாக ஃபேப்ரிக்கில் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம், ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். அடுத்ததாக நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி அந்த கீழ் பீஸை எடுத்து இந்த மாதிரி மேலே வச்சிட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, இந்த மாடல் சூப்பராக ரெடி ஆகிடும். இதுங்க வந்துட்டு நீங்கள் பட்டன் வச்சு ஹைலைட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பைப்பிங்கும் கொடுத்து இந்த மாதிரி முடிச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது வந்துட்டு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங் அண்ட் trending இல் இருக்கக்கூடிய ஒரு ஸ்லீவ் கட்டிங் பார்க்க போகிறோம்.
குர்த்திக்கு இல்லாட்டி ப்ளவுஸுக்கு கூட செய்யலாம். நம்ம எப்பவும் போல் ஸ்லீவ் டிராஃப்டிங் பண்ணிவிட்டு ஒரு 5 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா நம்ம மார்க் பண்ணி இந்த மாதிரி மவுண்டன் மாதிரி நம்ம ஷேப்புக்கு ட்ரா பண்ணிடணும். அதுக்கப்புறமா 8 இன்ச்சில் தின் எலாஸ்டிக் ஸ்ட்ரிப் எடுத்துகிட்டு மேலே 2.5 இன்ச்சஸும் கீழே 2.5 இன்ச்சஸ் விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிக்கணும். மிடில் பார்த்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். அடுத்ததாக ஃபைனல் ஸ்டெப்பாக எப்பவும் போல் நம்ம பஃப் வச்சுட்டோம்னா இந்த ஸ்லீவ்ஸ் ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனல் அவுட்புட் இதுதான். நம்ம வந்துட்டு குர்த்திக்கோ இல்லாட்டி ப்ளவுஸுக்கோ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சதா? இது செய்கிறதும் ரொம்பவே ஈஸி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம வீட்லேயே சூப்பராக ஈஸியாக அம்மனுக்காக ஸ்கர்ட் தைக்கலாம். இது வந்துட்டு எனக்கு இன்றைக்கி கிடைச்ச ஆர்டர். ஸோ அதை தான் இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஐடியாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்துட்டு துணி வாங்கணும். இது வந்துட்டு 1.5 மீட்டர் துணி. இதுக்கு வந்துட்டு தேவையான லேஸும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ இந்த லேஸெல்லாம் யூஸ் பண்ணி பார்டர் தைச்சிக்கலாம். நம்மளோட க்ரியேட்டிவிட்டி வச்சு நம்ம பார்டர் தைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மேல் பார்ட்டில் இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் வச்சுக்கணும். அடுத்ததாக லென்த்தியாக இந்த மாதிரி ஸ்ட்ரிப் எடுத்து நம்ம வந்துட்டு பெல்ட் தைச்சிக்கணும். இப்போ இங்கே பார்த்தோன்னா தைச்சு முடிச்சாச்சு. அந்த கிளாத் வச்சு பெல்ட் தைச்சாச்சு. அதுக்கப்புறம் அதே துணி யூஸ் பண்ணி நம்ம செஸ்ட் பார்ட்டையும் இந்த மாதிரி லேஸ் வச்சு முடிச்சிருக்கோம். இது எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது வந்துட்டு sewing tips. நான் ஷேர் பண்ண எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்க்க போகிறது சில sewing Ideas தான். ஸோ அதை வந்துட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.